வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் 1,20,000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இந்த கடைசி பனிப்பாறை காலம் உருகிய என்பதை காண உள்ளோம். இவ்வாறு நாம் காணும் ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய இந்த கருத்தாக்கம் நமது வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கருத்தாக்கமாக நாம் எவ்வாறு நாம் அன்றாடம் கற்றுக்கொள்ளும் நிலையில் எவ்வாறு இருக்கிறோமோ அவற்றினை நடைமுறைப்படுத்தி அவற்றின் நிகழ்வுகள் நாம் காணும் கண்கூடாக இன்று இடி, மின்னல், மழை, வெயில், இரவு, பகல் இவையெல்லாம் நாம் கண்கூடாக காணக்கூடியது. இவற்றின் கருத்தாக்கம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அறிவியல் பூர்வமாக நாம் உணர்ந்து கற்கும் அந்த நிலையினை கருத்தாக்கமாக நாம் கருத்தில் கொள்வோம். கருதுகோள் இவைதான் நமக்கு அந்தந்த சமய கோட்பாடுகளும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கருத்தாக்கம் என்பதனை இந்த நேரத்தில் கூறி, உலகளாவிய கடல் மட்டம் மிகவும் குறைவாக இருந்த காலம் என இந்த 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கக்கூடும் என்பதனை நம் அறிவியல் தற்கால நடைமுறையின்படி நாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய அனைவரும் கதை எவ்வாறு நாம் கற்பனையில் நிகழ்கிறோமோ இந்த கற்பனையை விட மற்ற பல்வேறு கருதுகோளை விட இந்த கற்றல் நிலையின் கருதுகோள் நமது வாழ்விற்கு மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பதை கூறி, இந்த புவியடி நகர்வு எவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிகழ்ந்துள்ளது என்பதற்குண்டான அடிப்படை கூற்றாக இந்த கருத்தாக்கத்தினை தங்களிடம் பகிர்ந்து கொள்வோம். இவ்வாறு ஒன்றாக இருந்த புவி எவ்வாறு இந்த தென் அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, இந்த ஆப்பிரிக்கா பகுதி பிரிந்தவை ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு புவி அடி நகர்வின் மூலம் ஒன்றாக இருந்த புவி மேல்தட்டு பிரிந்து அமைந்துள்ளது என்பதனை இந்த படத்தின் மூலம் நாம் ஒரு கருத்தாக்கமாக மனதில் கொள்வோம் என்பதனையும் கூறி, இவ்வாறு பிரிந்தவைதான் இன்று நாம் காணும் பல்வேறு மலைகள், பள்ளத்தாக்கு இவையெல்லாம் காணும் எரிமலை மற்றும் கடல் சூழ் நிலை, பனிப்பாறை எவ்வாறு ஒரு காலகட்டத்தில் நிறைய மிகுந்து உள்ள இந்த பண்பினை இன்று கடல் சூழ் பகுதியாக இரண்டில் ஒரு பங்கு அந்த கடல் நீர் சூழ்ந்திருக்கும் பகுதியெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தற்கால நிலையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகளாவிய கடல் மட்டம் மிகவும் குறைவாக இருந்த காலம் இந்த அடித்தட்டு நகர்வின் மூலம்தான் கடல் நீர் எவ்வாறு புகுந்து நிலத்தட்டினை பிரிந்துள்ளது என்பதற்குண்டான புவி அடித்தட்டின் நகர்வு தான் இந்த பகுதியெல்லாம் நாம் காணக்கூடியது. இவை இவ்வாறு நகர்ந்துதான் இமயமலை உருவாக்கியுள்ளது என்பதனை இந்த ஆஸ்திரேலியா பகுதி, ஆஸ்திரேலியா அடித்தட்டு, ஆப்பிரிக்கா அடித்தட்டு, தென் அமெரிக்கா, அமெரிக்கா அடித்தட்டு இவையெல்லாம் புவியில் கீழ் புவி நடுப்பாகத்திலிருந்து மேல் நோக்கி, மேலே உள்ள வடதுருவம் மேல் பாகத்திலிருந்து கீழே இந்த உருவாக்கத்தில் உண்டாகும் இந்த இமயமலை போன்று, உருவாக்கத்தினால் உண்டாகும் அந்த எரிமலை போன்று, உருவாக்கத்தினால் உண்டாகும் இந்த பிரிவு நிலங்கள் எல்லாம் நாம் கருத்தாக்கமாக கொள்ள வேண்டும். அவ்வாறாக அந்த உணரும் நிலையில் கடைசி பனிக்காலமாக இந்த காலகட்டத்தினை பனிக்கட்டிகள் பனிப்பாறை நகர்ந்து தண்ணீர் தேங்கியிருந்ததால் கடல் சூழ்ந்த பகுதி மிகவும் குறைவாக ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறது. பின்னர் பனிப்பாறை உருகி இந்த கடைசி பனிக்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தாக்கம் நிலை பெற்றுள்ளது என்பதனையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வாறான பதிவு நமக்கு ஒரு வாழ்நாளில் பல்வேறு நிலைகள், உயிர் நிலைகள், உயிரியல் நிலைகள் எவ்வாறு இந்த மத்திய டென்மார்க் பகுதியில், நடுத்தர அந்த பகுதியில் எவ்வாறு இந்த மகரந்த ஆய்வுகள், ஒவ்வொரு மகரந்த ஆய்வுகள் மூலம் எவ்வாறு இந்த மிதமான காடுகள், தாவரங்கள், விலங்கினங்கள் எல்லாம் ஒவ்வொரு விலங்கினங்களும் இன்று நாம் உணரும் வகையில் கூட இன்று நாம் இந்த எவ்வாறு ஒரு விலங்கினம் உயிரினங்கள் தோன்றுகின்றன, செடி கொடி தாவரங்கள் தோன்றுகின்றன என்பதனை கருத்தாக்கமாக கொண்டு ஒவ்வொரு அந்த இடுக்கு பகுதியில் கூட, இந்த பாறை இடுக்கு பகுதியில் கூட எவ்வாறு அவை தாவரங்களாக ஒவ்வொரு செடியாக பயிர் செடியாக முளைத்து பின்னர் அது வெடிப்பு இருந்து நமக்கு பல்வேறு அந்த வெடிப்பு மூலம் பாறைகளும் பனிப்பாறைகளும் உருகி அந்த பனிப்பாறை உருகுவது, கல் போன்ற பாறைகள் வெடிப்பது நாம் கண்ணார காணக்கூடியது. இந்த கண்ணார காணக்கூடிய கருத்தாக்கமாக நம் கருதுகோளில் நாம் எவ்வாறு கதை கற்பனைகளை நம்புகிறோமோ அதைவிட இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் கற்றல் நிலையில் மேம்படுத்துவோம் என கூறி இந்த பதிவினை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இதன் கடலோர பாறைகளுக்கு உண்டான அந்த கருத்தாக்கம் நீங்கள் இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியும். இந்த பனிப்பாறைகள் எவ்வாறு உருகி ஒருமுகப்படுத்தி ஆழமாக மூழ்கி அவை அடிப்படை கூறுபாடுகளாக நம்மை விரிவாக்க அந்த நிலையில் ஏற்படுத்தும் அந்த அந்த சிறு சிறு செடிகள் கூட எவ்வாறு அந்த விரிவாக்கம் பெற்று பனிப்பாறைகளும் உருகக்கூடிய தன்மையில் கடலோர பாறைகள் பனிப்பாறைகளாக இருந்தவை எவ்வாறு நீர் மட்ட பகுதியாக உள்ளது. இந்த ஈமியன் படிவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த அடித்தளம் ஒரு காலகட்டத்திலும் எவ்வாறு நிகழ்ந்துள்ளது. இது மொத்தத்தில் அந்த பனிப்பாறை நுண்ணிய சூழல் இந்த சிக்கலான சூழல்களில் ஆழமாக மூழ்கி மேற்பரப்பு நிலை ஒருமுகப்படுத்தி வடிவமைக்கும் அந்த அடிப்படை கூறுபாடுகளை நாம் கண்டறியலாம். இன்றும் நாம் கண்டறியலாம், என்றும் கண்டறியக்கூடிய அந்த பகுதி 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு பனிப்பாறை குறைவாக இருந்தவை, கடல் குறைவாக இருந்த மட்டம் தற்பொழுது அதிகரித்துள்ள அந்த காரணமெல்லாம் நாம் மிகவும் எளிதாக அறிந்து கொள்ள முடியும். இந்த கருத்தாக்கத்தினை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வாறு இருந்த இந்த ஒவ்வொரு நிலப்பகுதியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்டென்கி சிக்மோஸ் என்று அந்த நிலப்பகுதி டென்மார்க்கில் உள்ளவை எங்களிடம் ஒரு கருத்தாக்கமாக பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வாறான அந்த கடலோர பாறைகளில் பெயர் பெற்ற அந்த இடைப்பனிப்பாறை ஈமியன் படிவுகள் எனப்படும் ஒரு தளமாகும். இந்த ஈமியன் படிப்பானைகளின் நுண்ணிய சூழல்களாக அந்த வடிவமைக்கப்பட்ட நாம் அந்த அறியக்கூடிய அளவில் அந்த கூறுபாடுகள் பெரும் தாக்கத்தை, விரிவான தாக்கத்தை எவ்வாறு இன்று நாம் காணும் இந்த செடி கொடிகள் எல்லாம் எவ்வாறு விரிவாக்கம் என்பதனை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் இந்த காலகட்டத்தில் இதுதான் நிகழ்ந்துள்ளது என்பதற்குண்டான அறிவியல் கூறுபாடுகள் நாம் அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய இந்த சமயத்தில் சமய கோட்பாடுகள் நாம் புவியில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை எல்லாம் ஒவ்வொரு காலகட்டமும் மனிதன் வாழும் அந்த காலகட்டத்தில் 50-100 ஆண்டுகள் உள்ள காலகட்டத்தில் எவ்வாறு நாம் நிகழ்ந்து நமது நிகழ்வுக்கு தக்கவாறு எவ்வாறு உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த காலகட்டம். இவ்வாறு பல்வேறு சூழ்நிலை நமக்கு பிரிவினையாக இருந்த போதிலும் இவையெல்லாம் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என கூறி இந்த பதிவினை தங்களிடம் ஒரு பாடலாக எப்போதும் இந்த பதிவில் இந்த செயல்மன்ற பதிவில் பாடலாக கூறுவதை ஒரு கருத்தாக்கமாக கொண்டு 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு பனிப்பாறை உருகிய காலம் எவ்வாறு கடல் மட்டம் குறைந்து மேலும் விரிவாக்கம் அடைந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு பதிவாக இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். அதை ஒரு பாடலாக பனியும் காடும் பனி உருகிய காலநிலை என்ற இந்த 1,25,000 ஆண்டுகளுக்கு உண்டான கருத்தாக்கமாக இந்த இந்த பாடலை தங்களிடம் அந்தாதியதிகள் பாடலை தங்களிடம் பகிர்ந்துகொள்கிறோம். பனியும் காடும் மலையும் பள்ளமும் இனிதே நிறைவு பெறும். இவையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனிதே நிறைவு பெறும். பல்வேறு வெடிப்புகள் பல்வேறு காலகட்டங்களில் நிகழ்ந்தவையெல்லாம் நமது இயற்கை இன்று நாம் உணரும் அந்த காலகட்டத்தின் உணர்ந்து, இந்த ஒவ்வொரு காலகட்டத்தையும் உணர்ந்து பனியும் காடும் மலையும் பள்ளமும் இனிதே நிறைவு பெறும் முறை என நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நிலை. கனிவகை கனிவில் இனியவை தரும் பனி உருகிய கடல் சூழ்நிலை இனிவரும் காலநிலை மாற்றம் நனிசூழ் கடல் புவி சுழற்சி முறை. இந்த நனிசூழ் கடல் புவி சுழற்சி முறை நாம் இந்த கீழ்த்தட்டு, அது அண்டார்டிகாவிலிருந்து புவி நடுப்பகுதி வரைக்கும் செல்லும் இந்த மேலோட்ட போக்கும், மேலிருந்து வட ஆர்டிக் பகுதியிலிருந்து வட அந்த புவி தாக்கும் ஒரு இடைப்பட்ட காலத்தில் அந்த சுழலும் நிலையில் இந்த இவ்வாறான ஒரு சுழலும் நிலை எவ்வாறு நமது நனிசூழ் கடல் புவி சுழற்சி முறையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய தற்கால அறிவியல் படி உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக்கம். இவை அந்த கருத்தாக்கத்தினை நாம் பதிந்து நமது மனதில் பதிந்து இவை கற்றல் நிலையில் நாம் நாள்தோறும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பாங்காக கருதி இந்த முறைமை நனிசூழ் கடல் புவி சுழற்சி முறை முறைமை படை தாங்கும் புவியியல். இந்த இவ்வாறாக நாம் படை, போர்ப்படை என்று பல்வேறு நிலைகளில் நாம் இந்த நமக்கு நாமே விதித்துக் கொள்ளும் இந்த பாகுபாடுகள் எல்லாம் இவை முறைமை படை தாங்கும் புவியியலை புரிந்து கொண்டு அரையறை ஆக அணிவகுக்கும் துறைசார் நிலையறிவு படிப்பினை மறைபொருள் சுழலும் மேற்பரப்பு வெப்பம். இவ்வாறாக நாம் உணர்ந்து அந்த புவி நிலையை உணர்ந்து கொள்ளும் போதுதான் நாம் நம்மை மனித இனமும் ஒரு நல்ல நிலையை உணர்ந்து கொள்ள முடியும் என்ற அந்த கருத்தாக்கத்தினை பதிந்து இந்த பாடலும் இறுதிப்பகுதியினுடன் இந்த பணியுரிய காலநிலை 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளதை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். வெப்பநிலையில் வளரும் மகரந்த சேர்க்கை, தப்பி பிழைக்கும் தப்பி நிலைக்கும் செடிகொடிகள் இப்படி நிலையில் மலரும் உதவும், இப்படி நிலையில் மலரும் உதவும். அப்போது முதலே காக்கும் காடு. இந்த காடு போன்றவை நாம் காத்து கொள்ள வேண்டிய நிலை. இந்த காடும் மலையும் பள்ளமும் மேடும் நாடும் மனிதமும் உயிரின வேட்கை, ஒவ்வொரு உயிரினத்திற்கே உண்டான தனி தகுதி மனிதமுக்கும் உண்டு, மனிதனுக்கும் உண்டு. அவை உண்டானவை பாடுமுறை இலக்கில் இங்கே ஊடும் பயிரில் உள்ளத்தில் கொள்வோம். இந்த ஊடும் பயிரில் உள்ளத்தை கொள்வோம். ஊடும் பயிரில் உள்ளத்தில் கொள்வோம் என்பது நாம் செடி கொடி நடு அந்த பாங்கினை நம்ம மனதார ஏற்று இந்த உயிரின வேட்கை மேலும் நல்ல முறையில் மனித இன சான்றுகளுடன் மனிதனுக்கே உண்டான அந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த பாங்கினை உணர்ந்து நாம் பணிபுரிய காலநிலையை உணர்ந்து மீண்டும் இந்த பாடலை தங்களிடம் பகிர்ந்து கொண்டு இன்றைய பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம்.
பனி உருகிய காலநிலை, பனியும் காடும் மலையும் பள்ளமும் இனிதே நிறைவு பெறும் முறை, கனிவகை கனிவில் இனியவை தரும் பனி உருகிய கடல் சூழ்நிலை, இனி வரும் காலநிலை மாற்றம் நனிசூழ் கடல் புவி சுழற்சி முறை, முறைமை படம் தாங்கும் புவியியல் அரையறை ஆக அணிவகுக்கும் துறைசார் நிலையறிவு படிப்பினை மறைபொருள் சுழலும் மேற்பரப்பு வெப்பம். இவ்வாறான இந்த வெப்பம் வெப்ப நிலையில் வளரும் மகரந்த சேர்க்கை தப்பி நிலைக்கும் செடி கொடிகள் இப்படி நிலையும் மலரும் உதவும் அப்போது முதலே காக்கும் காடு. காடும் மலையும் பள்ளமும் மேடும் நாடும் மனிதமும் உயிரின வேட்கையும் பாடும் முறை இலக்கில் இங்கே ஊடும் பயிரில் உள்ளத்தில் கொள்வோம் என பணியுரிய காலநிலையும் நமது உள்ளத்தில் கொள்வோம் என கூறி நாம் வாழும் இந்த சூழ்நிலையில் நன்கு நம்மை மேம்படுத்திக் கொள்வோம். மனித இனமாக என்றும் நிலைத்து நம்மை மேம்படுத்திக் கொள்வோம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். 1,25,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பணியுரிய காலநிலையை நிறைவு செய்கிறோம். நன்றி.